கார்த்திகை மாதம் ஆன்மீக மாதம் என்பதால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் தான் விரதம் இருப்பதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து மண்டல விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வருவாங்க. ஆனால் கார்த்திகை மாதம் ஐயப்ப வழிபாடு மட்டும் இல்லாமல் முருக வழிபாட்டுக்கு ஏற்ற மாதமாகுங்க. இந்த மாதத்தில் சில குறிப்பிட்ட வழிபாடுகளை நம்ம செய்வதனால நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அற்புதமான கார்த்திகை மாதம் முதல் நாளில் நம்ம எப்படி விளக்கேற்றினால் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமா இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமே இருக்குதா? வரன் கைகூடுற மாதிரி வந்து கைகூடாமல் தள்ளி கொண்டே போயிருக்குதா? இது போன்ற சந்தேகங்களுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக ரொம்பவே முக்கியத்துவம் தான் வாய்ந்த மாதமாக சொல்லப்படுதுங்க. சிவபெருமான் ஜோதி வடிவமாக மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் காட்சி கொடுத்ததும் இந்த நாளில் தாங்க. லிங்க வழிபாடு தோன்றியதும் லிங்கோத்பவர் அவதாரம் நிகழ்ந்ததும் இந்த கார்த்திகை மாதத்துல தான். கார்த்திகை மாத பௌர்ணமியில தான் பார்வதி தேவி திருவண்ணாமலையில மலையே சிவனாக நினைத்து கிரிவலம் வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு திருவண்ணாமலை மலையை சுற்றி எட்டு இடங்கள்ல எட்டு விதமாக சிவபெருமான் காட்சி கொடுத்திருக்கிறார் அப்படின்னும், சிவபெருமான் வழிபட்டு அவருடைய உடல்ல பாதியாக பார்வதி தேவி அங்கம் வகித்ததும் கார்த்திகை மாசத்துல தான் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இப்படி பல சிறப்புகளை கொண்ட கார்த்திகை மாதம் சிவபெருமான், பெருமாள், சுவாமி ஐயப்பன் மற்றும் முருகப்பெருமானின் வழிபாட்டிற்கு ரொம்பவே ஏற்ற மாதமாகுங்க. மேலுமே கார்த்திகை மாதத்தின் துவக்க நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று குறிப்பிட்ட முறையில் நம்ம விளக்கேற்றி வழிபட்டோம்னா நம்முடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த வேண்டுதலானது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கார்த்திகை மாதம் தீப வழிபாட்டிற்குரிய மாதமாகுங்க. இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய தீப வழிபாடு பல மடங்கு அதிகமான பலனை கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரிங்க, முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று மூன்று விளக்குகளை ஏற்றி வைத்துவிட்டு ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை மனதார சொல்லி வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதலை நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னும் சொல்லப்படுது. அதற்கு பிறகு முருகப்பெருமான் ஆலயத்தை ஒன்பது முறை நீங்கள் சுற்றி வந்து வழிபட வேணுங்க. இப்படி நீங்கள் செய்வதனால முருகப்பெருமான் முன்னாடி வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் பார்த்தீங்கன்னா உடனடியாக நிறைவேறுங்க. திருமண தடை விலக வேணும் அப்படிங்கிறவங்க ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு முன்னாடி ஐந்து விளக்குகளை நீங்கள் ஏற்றி வைத்து விட்டு ஆலயத்தை நீங்கள் ஒன்பது முறை சுற்றி வந்து வழிபட வேணுங்க. அதே பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி வைத்து விட்டு சீக்கிரமாக திருமணம் நடக்க வேணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க. முருகப்பெருமான் கோவிலை ஒன்பது முறை நீங்கள் சுற்றி வர வேணுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியாக சேர்ந்து முருகப்பெருமான் கோவிலில் மூன்று விளக்கை ஏற்றி வைத்து ஆறு முறை நீங்கள் சுற்றி வந்து வழிபாடு செய்ய வேணுங்க. முருகப்பெருமானுடைய மூல மந்திரத்தை நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் மூன்று முறை இல்லைன்னா ஆறு முறை மனதார சொல்லி வழிபடுவதால் முருகப்பெருமானுடைய அருளானது உங்களுக்கு கிடைக்குங்க. மேலுமே முருகப்பெருமானிடம் நீங்கள் வைத்த கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது நிச்சயமாக நிறைவேறுங்க. கார்த்திகை முதல் நாளில் மட்டும் இல்லைங்க, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இந்த விளக்கு வழிபாட்டை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. முருகப்பெருமானுடைய அருளானது உங்களுக்கு விரைவாக கிடைக்குங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வரக்கூடியது தீபந்தாங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒளி நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த கார்த்திகை மாதத்தில் மாலை அணிவதற்கு உகந்த மாதமாக்குங்க. சபரிமலைக்கு மாலை அணிந்து செல்லக்கூடிய பக்தர்கள் தைப்பூசத்திற்காக மாலை அணிந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பதை போன்ற விஷயங்களை இந்த கார்த்திகை மாதத்துல தான் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்டது இந்த கார்த்திகை மாதமாகுங்க. அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளிலிருந்து நம்முடைய வீட்டு நிலைவாசல்ல காலை மாலை என இரண்டு நேரத்திலையுமே நாம் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அந்த வகையில் கார்த்திகை முதல் நாளில் நம்முடைய வீட்டில் எப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஒரு குத்து விளக்கு மேலும் பதினோரு அகல் விளக்கை எடுத்துக்கொண்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நம்ம எடுத்துக்கொள்ள வேணுங்க. இந்த குத்து விளக்கில் நல்லெண்ணெயை ஊற்றி ஐந்து முகங்களிலுமே பஞ்சு திரி போட்டு நம்ம தயார் செய்து வைத்துக்க வேணும். கார்த்திகை முதல் நாளில் மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு இந்த தீபம் எல்லாத்தையுமே நம்ம ஏற்றி வைக்க வேணுங்க. நம்ம இந்த தீபத்தை ஏற்றிய பிறகு இந்த தீபத்துக்கு முன்னாடி பால், பாயாசம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், அப்பம், எலுமிச்சை சாதம் போன்ற ஐந்து வகை பிரசாதங்களை உங்களால் எது முடியுதோ, இல்லை மூன்று இல்லைன்னா ஒரு பிரசாதத்தையாவது நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து அன்றைய நாளில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதற்கு பிறகு நம்ம ஏற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த பதினோரு அகல் விளக்கில் இரண்டு அகல் விளக்கை நம்முடைய வீட்டின் நிலைவாசல்ல இரண்டு விளக்கையும் சமையலறையில் ஒரு அகல் விளக்கையும் வரவேற்பறையில் வைத்து விட வேணுங்க. மீதி இருக்கக்கூடிய அந்த ஆறு அகல் விளக்கு குத்து விளக்கை சுற்றி வைத்து விட வேணுங்க. இந்த தீபமானது குறைந்தது அரை மணி நேரமாவது எரியுமாறு நம்ம பார்த்து கொள்ள வேணுங்க. இப்படி கார்த்திகை முதல் நாளில் நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது நம்முடைய வீட்டில் இருந்த எதிர்மறையான ஆற்றல்களானது வெளியேறி விடுங்க. நேர்மறையான ஆற்றல்களானது நம்ம வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பண கஷ்டமானது விலகி சந்தோஷமானது நம்ம வீட்டில் எப்பயுமே நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
கார்த்திகை ஒன்றாம் தேதி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பான நாளாகுங்க. இந்த நாளில் மிக முக்கியமான வழிபாடு ஒன்றை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுங்க. இந்த வழிபாட்டை நம்ம நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வந்தோம்னா நிச்சயமாக அதற்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே கார்த்திகை மாதம் இறைவனை ஜோதி வடிவமாக வழிபட வேண்டிய முக்கியமான மாதமாகுங்க. அதனால தான் கார்த்திகை மாதத்தில் அனைத்து நாட்களும் பார்த்திங்கன்னா காலை மற்றும் மாலை நேரத்தில் நம்மளோட வீட்டு நிலைவாசலுக்கு பக்கத்தில் மண் விளக்குகளை ஏற்றி வைத்து நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணு தூக்கத்திலிருந்து கண் விழிக்கக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதமாகுங்க. அப்போது நம்முடைய வீடுகளில் விளக்கேற்றி மங்களகரமாக நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா பெருமாளுடைய அனுகிரகமும் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இதனால தான் நம்முடைய வீடும் வாழ்க்கையும் ஒளிமயமாக மாறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை நேரத்தில் நம்முடைய வீடுகளில் விளக்கேற்றுவது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதத்துல முதல் நாளில் காலையில் ஒரு சின்ன வழிபாட்டை செஞ்சோம்னா போதுங்க, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இறை வழிபாட்டில் மிக உன்னதமான வழிபாடாக சொல்லக்கூடியது தீப வழிபாடு தாங்க. நம்ம சாதாரணமாக இறைவனை வழிபட்டு மந்திர ஜபம் செய்வதை விட விளக்கேற்றி வைத்து வழிபடுவதால் பல மடங்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே தீபம் அப்படிங்கிறது தெய்வீக சக்தியின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. இது அறையின் இருளை மட்டும் இல்லாமல் நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய இருளையும் நீக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதாகுங்க. மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனுடைய ஒன்றை செய்யக்கூடிய வழிபாட்டு முறையாகும். அதே போல் மண்ணகல் விளக்கு முதல் தங்க விளக்கு வரை பல வகையான விளக்குகளை நம்ம பயன்படுத்தி இருப்போங்க. விளக்குகளில் பயன்படுத்தும் உலோகம் மட்டும் இல்லாமல் அதில் ஊற்றக்கூடிய எண்ணெய் இல்லைன்னா எண்ணெயின் வகைக்கு ஏற்றபடி நேரம், திசை, பயன்படுத்தும் திரி, அதனுடைய நிறம் ஆகியவற்றை பொறுத்து பலன்களும் மாறுபடுங்க. விளக்கேற்றுவது மங்களத்தினுடைய அடையாளமாக சொல்லப்படுதுங்க. எங்கெல்லாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யப்படுதோ அங்கெல்லாம் நாம் வேண்டும் தெய்வம் மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியும் எழுந்தருளி நமக்கு அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை மாசத்துல தினமும் அதிகாலையில் மாலை நேரத்துலையும் நம்முடைய வீட்டு வாசல்ல அகல் விளக்கை ஏற்றி வச்சோம் அப்படின்னா சகல சம்பத்களும் நம்முடைய வீட்டில் நிறைஞ்சிருக்குங்க. துன்பங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைந்துடுங்க. துர்சக்திகள் அனைத்துமே வீட்டை விட்டு வெளியேறிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே போல் வெண்கல விளக்கை ஏற்றி வைத்தோம் அப்படின்னா நிரந்தரமான வருமானமானது நமக்கு கிடைக்குங்க. வீட்டில் நோய் நொடிகள் எதுவுமே அண்டாது, ஆரோக்கியமான சூழ்நிலை இருக்குங்க. வீட்டில் யாருக்காவது அடிக்கடி நோய் ஏற்பட்டால் அவர்கள் ஆரோக்கியம் பெற வெண்கல விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த ஐந்து வகையான உலோகங்கள் கலந்திருக்கக்கூடிய பஞ்சலோக விளக்கை ஏற்றி வைத்தோம்னா அனைத்து தெய்வங்களுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. வீட்டில் கண் திருஷ்டி பிரச்சனைகள் காணாமல் போயிடும். தொழிலையும் வேலையிலையும் சிறப்பான முன்னேற்றத்தை பா பார்க்க முடியுங்க. பஞ்சலோக விளக்கை ஏற்றி வைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இரும்பு வீடுகளில் விளக்குகளையும் பயன்படுத்துவது கிடையாதுங்க. சனி தோஷ காலங்களில் ஏழரை சனியில் இருப்பவங்களும் இரும்பு விளக்கை ஏற்றி வைத்து வழிபடுவதனால சனியின் தாக்கத்தை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.